வணக்கம் நண்பர்களே. ஒரு அழகான கிராமத்துல புவனிஷா, யஷ்வந்த்னு ரெண்டு செல்லமான அண்ணன் தங்கச்சி இருந்தாங்க. அவங்க ஒரே பள்ளியில படிச்சாங்க. அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ரொம்ப நல்ல நண்பர்கள். அவங்க எதையும் பகிர்ந்துக்குவாங்க. சாப்பாடு, புத்தகம், விளையாட்டுன்னு எல்லாமே அவங்களுக்கு பொதுதான். அவங்க சிரிப்பும் சந்தோஷமும் அந்த பள்ளியையே உற்சாகமாக்கும். ஒரு நாள் பள்ளியில ஒரு சூப்பரான போட்டி அறிவிச்சாங்க. நல்ல நட்பின் அருமை யை பத்தி ஒரு கட்டுரை எழுதணுமாம். எல்லா குழந்தைகளும் ஆர்வமா எழுத ஆரம்பிச்சாங்க. ஆனா நம்ம புவனிஷாவுக்கு என்ன எழுதுறதுன்னே தெரியல. ஒரே குழப்பம். காகிதத்தை பார்த்துக்கிட்டே உட்கார்ந்திருந்தா. அதை பார்த்த அண்ணன் யஷ்வந்த், ஏய் தங்கை, ஏன் கவலையா இருக்கா? நான் எழுதுறத முடிச்சிட்டு உனக்கு கண்டிப்பா உதவுறேன் ன்னு சொன்னான். எவ்வளவு நல்ல அண்ணன் பாருங்க. அவன் சொன்ன மாதிரியே தன் கட்டுரையை முடிச்சதும் புவனிஷா கிட்ட வந்து எப்படி எழுதலாம்னு அழகா புரிய வச்சான். புவனிஷாவும் உற்சாகமா எழுத ஆரம்பிச்சா. அவளோட எண்ணங்கள் எல்லாம் காகிதத்துல வந்துச்சு. போட்டியோட முடிவு வந்துச்சு. ஆச்சரியமா புவனிஷாவுக்கு முதல் பரிசு கிடைச்சது. எல்லாரும் கைதட்டி ஆரவாரம் செஞ்சாங்க. மேடையில பரிசு வாங்கும்போது புவனிஷா சொன்னா, இந்த வெற்றிக்கு காரணம் என் அண்ணன் யஷ்வந்த் தான். அவராலதான் நான் எழுத முடிஞ்சது. இந்த பரிசு எங்க ரெண்டு பேருக்கும் சொந்தம். எல்லாரும் புவனிஷாவையும் யஷ்வந்தையும் பாராட்டினாங்க. ஆசிரியர் கூட ரொம்ப பெருமைப்பட்டார். பாத்தீங்களா? உண்மையான அன்புன்னா இதுதான். சுயநலமே இல்லாம உதவுறது, சந்தோஷத்தை பகிர்ந்துக்கிறது. இதுதான் நட்பின் மேன்மை.